கம்யூனிஸ்ட் கட்சிகளை மொத்தமாக ஒழிக்க நினைக்கும் காங்கிரஸ், இதனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு லாபமா? பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் காங்கிரஸ் அரசியல் தெரியாமல் உதவுகிறதா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஒரு விதத்தில் நான் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பாராட்டுவாங்க. ஏன்னா அந்த கட்சியில் ரைட்டோ ராங்கோ நிறைய பேர் கொள்கைவாதியாக தான் இருப்பாங்க. காசு இருக்கோ இல்லையோ அவங்க அந்த கொள்கையில் தான் உறுதியாக நடந்துப்பாங்க, நிறைய வேலை செய்வாங்க. ஆனால் என்ன, மாவட்டத்துக்கு 10 பேர் இருக்க மாட்டாங்க, அது தனி. இருக்கிறவங்க அப்படி தான். நான் சொல்கிறதுலாம் ஒரு காலத்தில் கேரளாவில் பார்த்தீங்கன்னா communist heart belt, communist Congress தான் போட்டி. இப்போது அங்கத்திய மலையாள மனோரமா டிவி, அங்கத்திய லோக்கல் டிவி, இங்கே சன் டிவி, இந்த மாதிரி அவர்கள் ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி கேரளாவில் போட்டி போடுறதுனால அங்கே இருக்க 20 தொகுதிகளிலும் காங்கிரஸே வெற்றி பெறும். இதை தான் கேரளா கம்யூனிஸ்ட் முதலமைச்சர் பினராயி விஜயன் கேட்குறாரு. அவர் ஏன் ராகுல் காந்தி பிஜேபி எதிர்த்துலாம் பெரிய அளவில் போட்டி போடாமல் எங்ககிட்ட வந்து போட்டி போடுறாரு? 2019 தேர்தலில் என்ன நடந்தது? 20 தொகுதியில் 17 தொகுதி காங்கிரஸ் ஜெயித்தது, கம்யூனிஸ்ட் 3 தொகுதி ஜெயித்தது. கம்யூனிஸ்ட் 2, ஒரு தொகுதி கூட்டணி. இம்முறை 20க்கு 20 காங்கிரஸ் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ கம்யூனிஸ்ட் நிலைமை என்ன? தமிழகத்தில் 2 2 சீட்டு ஸ்டாலின் கொடுக்குறாரு பாருங்க. இதுதான் மொத்த எம்பி. போன வாட்டி 5, இந்த முறை 4. ஆக மொத்தத்தில் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தேசிய கட்சி அங்கீகாரம் போயிட்டு மாநில கட்சி அங்கீகாரம் ஆகிடும். ஏற்கனவே இந்திய கம்யூனிஸ்ட் போயிடுத்து, அதுக்கடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அங்கீகாரமும் போயிடும். ஆக மொத்தத்தில் பிஜேபி எதிர்த்து போட்டி போட முடியாமல் கூட இருக்க கூட்டணி கட்சியில் தான் காலி பண்ணுறாரு ராகுல் காந்தி. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தெலங்கானாவில் ஸ்ட்ராங்காக இருந்த பிஆர்எஸ் பாரதிய ராஷ்ட்ரிய சமிதி இப்போ காணாமல் போயிடுத்து. அதை பிஜேபியும் காங்கிரஸும் தான் டிஓவர் பண்ணி அதை வேறு மாதிரி கொண்டு போகிறாங்க. ஆக மொத்தத்தில் பிஜேபி காங்கிரஸ் ஃபைட்னா அங்கே காங்கிரஸ் போட்டி போட முடியாது. கொஞ்சம் வலிமையாக இருக்கிறதுல கூட இருக்க கூட்டணி கட்சியை காலி பண்ண வேண்டியது. அதே திமுக மாதிரி பெரிய கட்சி இருந்து இங்கே சின்னதாக இருந்தால் கேட்குற சீட்டை வாங்கிக்க வேண்டியது, கொடுக்குற சீட்டை வாங்கிக்க வேண்டியது. ஆனால் தப்பித்தவர் விட பிஜேபி ஸ்ட்ராங்காக இருக்க மாநிலத்தில் பெரிய அளவில் போட்டியை கொடுக்கறதில்ல. ஆக மொத்தத்தில் கூட இருக்கவங்களுக்கு மட்டுமே பிரச்சனை செய்து பிஜேபி கிட்ட அடங்கி போகிறது தான் காங்கிரஸான்றது எனக்கு தெரியல. இதை பார்க்குறவங்க உங்கள் கருத்தை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.